நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நன்றாக இருக்கிறேன்.
சார், வைகோவோட இந்த சமத்துவ பயணம் தொடரும் பொழுது தமிழ்நாட்டில் கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா எதிர்க்கட்சிகளுமே சொல்லியிருக்காங்க. அதுக்கு மாற்றாக அமைச்சர் திரு மாசு அவர்கள் சொல்லியிருக்காரு, ஜீரோ விழுக்காடு கஞ்சா இருக்குது தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, மாசு சொன்னதில் ஒரு திருத்தம். அவர் வந்து ஜீரோ கல்டிவேஷன்றார், அதாவது வந்து பயிரிடுவது ஜீரோன்றார்.
ஓகே. ம்.
கிடைக்கிற அவைலபிலிட்டியை பற்றி, புழக்கத்தை பற்றி அவர் சொல்லலை.
ஓகே.
மாசு சொன்னது வந்து ஜீரோ கல்டிவேஷன்.
ம்.
ஜீரோ கல்டிவேஷனுக்கும் ஜீரோ அவைலபிலிட்டிக்கும் வித்தியாசம் இருக்குது.
ஓகே.
கல்டிவேஷன்றது பயிரிடுறது, அது இல்லைன்றாரு.
ம்.
சி அப்படியும் இப்போ ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் உள்ளே மூணு அடிக்கு கஞ்சாட்டி வளர்ந்து இருக்கு.
இருந்தது.
இது எங்கே போய் அடிச்சுக்கிறது? இதை ஒரு படி மிஞ்சி போய் நம்ம அப்பாவு என்ன சொல்கிறாரு, கஞ்சா தானாக வளருன்றாரு. இப்பேற்பட்ட விஞ்ஞான கண்டுபிடிப்புகள்லாம் திமுக ஆட்சியில் தான் நடந்துகிட்ருக்கு. உங்களுக்கு வந்து எல்லாரையும் மிஞ்சிட்டார் அப்பா, அப்பாவு நண்பர் அப்பாவு கஞ்சா வந்து தானாக வளருன்றார்.
ம்.
எதுக்கு இவங்கெல்லாம் இப்படி பேசுகிறாங்க? அமைதியாக இருந்தால் கூட திமுக ஓட்டு வரும்.
ஆமாம்.
மந்திரிங்க சபாநாயகர்லாம் இப்படி ஆள் ஆளுக்கு பேசுகிறதால திமுக வந்து தலையில் மண்ணள்ளி போட்டுக்குது தானே. ஜீரோ கல்டிவேஷன் போது மக்கள் அதை எப்படி புரிஞ்சுப்பாங்கன்னா ஜீரோ அவைலபிலிட்டின்னு தான் புரிஞ்சுப்பாங்க.
ஆமாம்.
வெள்ளமாக ஓடுதுன்றது எல்லாருக்குமே தெரியும். இவங்களே சொல்கிறாங்க, அங்கே இவ்வளோ கிலோ பிடிச்சோம், இங்கே இவ்வளோ கிலோ பிடிச்சோம். யார் நம்மளா சொல்கிறாங்க? கவர்மெண்ட்டே சொல்லுது.
ம்.
சைலேந்திர பாபு டிஜிபி இருக்கும்போது ஆப்ரேஷன் கஞ்சா ஒன் டூ த்ரீ வரைக்கும் போச்சு. அப்படியும் இல்லை, குறைக்க முடியல உங்களுக்கு. ஏன்னா இந்திய தமிழகத்தின் அண்டை மாநிலங்கள்லாம் கஞ்சா வந்து மிகப்பெரிய அளவில் பயிரிடவும் படுது. ஆந்திரா தெலுங்கானாலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இருக்குது. அதில் உள்ளே வருதுன்றதை அவ்வளோ சுலபமாக தடுப்பது கடினம். பட் முயன்றால் அவைலபிலிட்டியை குறைக்கலாம், புழக்கத்தில் இருக்கிறத குறைக்கலாம். அரசு வந்து இப்போ எங்கேயோ கோட்டை விட்டுக்கிட்டு இருக்குன்றது மட்டும் தெளிவாக தெரியுது. நாலு வருஷமாக இதை, அஞ்சு வருஷமாக கிட்டத்தட்ட இதை அவங்களால் முழுவதும் முழுவதும் எந்த கா எந்த ஆட்சியிலையும் ஒழிக்க முடியாது. கஞ்சாவோட பழக்கத்தை, கஞ்சா புகைப்பவர்களின் எண்ணிக்கையை எந்த காட்சியிலையும் ஒழிக்க முடியாது. அது காலகாலமாக இருக்குது. மனிதன் இரு மனிதன் தோன்றுனதுலேருந்து இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் சமீபத்திய ஆய்வுகள், சமீபத்தில் வரக்கூடிய ஆய்வுரை கண்ணோட்ட க கண்ணோட்டங்கள், புத்தகங்கள், இது ஒரு பெரிய சப்ஜெக்ட். இல்லை, ஒரு புத்தகத்தில் ஒரு இந்திய எழுத்தாளர் எழுதியது சமீபத்தில் நான் பார்த்தது, மனித குலத்தின் வரலாறு என்பது கஞ்சாவின் வரலாறு.
ம்.
கற்பகோடி காலந்தொட்டு வளைஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. அது பாட்டு ஒரு பக்கத்தில் இருக்கும். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா சில நாடுகளில் வந்து அதை அதிகாரப்பூர்வமாகவே அங்கீகரிச்சிட்டாங்க. இன்னொன்று, மருத்துவ பலன்களுக்கு கஞ்சாவோட பயன் வந்து தேவைப்படுது, உங்களுக்கு தெரியும்.
ம்.
அதை முழுவதும் ஒழிக்க முடியாது. அப்போ ஓரளவு அரசின் அனுமதி பெற்ற சில இடங்களில் வந்து அது பயிரிடப்படுது. பட் பெரும்பாலும் வந்து அதை வந்து சட்டவிரோதமாக தான் அது பயன்படுத்தப்படுது. நீங்கள் வட இந்தியா போனீங்கன்னா வந்து குறிப்பாக காசிலெல்லாம், ராமேஸ்வரத்துலலாம் உங்களுக்கு துறவிகள் வந்து உங்களுக்கு வந்து சன்னியாசிகள் வந்து அதை பெரிய ஹூக்கா மாதிரி இருக்கும், அதில் புகைப்பதை பார்த்துருப்பீங்க. அந்த ஃபோட்டோலாம் இந்த புகை மண்டலமாக இருக்கும்.
ம். ஆமா.
அதுவும் பெரிய அளவில் விழாக்கள், பெரிய அளவில் ஆ ஆட்டம் பாட்டம், கோயிலில் விழாக்கள், இதிலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ராமேஸ்வரம், இது காசி, ஹரித்வார், ரிஷிகேஷ் அந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நீங்கள் நிறைய காட்சிகளை பார்த்துருப்பீங்க.
ம்.
சினிமா இப்போ சொல்லும்போதே உங்களுக்கு ஞாபகம் வருது. அப்படியே அந்த பெரிய ஹூக்கா மாதிரி இருக்கும், அதில் போட்டு ஃபுல்லாக ஏற்றுவாங்க உங்களுக்கு. அங்கேருந்துலாம் அங்கெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த அளவு ஒன்றும் தடுக்கு இந்த மாதிரியான நடவடிக்கைகளும் இல்லை. அங்கே இப்போ நடைமுறையாகவே மாறி போச்சு உங்களுக்கு. பட் இது என்னென்னா உங்களுக்கு வந்து புகைப்பவர்களின் எண்ணிக்கை இளம் தலைமுறையினரிடம் அதிகமாக போகும்போது சிக்கல் வருது. இதை கட்டுப்படுத்தலாம், கணிசமான அளவு கட்டுப்படுத்தலாம். முற்றிலும் ஒழிப்பது என்பது இயலாது எந்த ஆட்சியிலுமே, இந்த ஆட்சியும் இல்லை, எந்த ஆட்சியிலுமே. போலீஸால் மட்டும் இதை நீங்கள் வந்து கட்டுப்படுத்த முடியாது உங்களுக்கு. அப்புறம் அண்டை மாநிலங்கள்லேருந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வருது, வெளியிலேருந்து இந்தியாவுக்குள்ளே வருது. இதில் வெறும் கஞ்சா மட்டும் இல்லை, பிற போதைப் பொருட்களும் சேர்ந்துக்குது. இப்போ வெறும் கஞ்சா மட்டும் குறி வச்சு சொல்கிறாங்க. இந்த நான்கு ஐந்து ஆண்டுகளில் வந்து பள்ளிகள் அருகில் இந்த நாக்கு கீழே குட்டியான மாத்திரன்றாங்க, அந்த மாதிரி என்னென்னமோ சொல்கிறாங்க. அது வந்து உணவுப் பொருள் அதிகாரிகள் போய் அந்த கடைங்களை பள்ளிகள் அருகில் உள்ள வெத்தலைப்பா கடையில் விற்கிறான். முதல் தடவை எச்சரிக்கை கொடுக்குறாங்க, வா நீங்கள் ரெண்டாவது தடவை ஐயாயிரம் ரூபாய் ஃபைனு, மூணாவது தடவை இழுத்து மூடுறாங்க, கடை சீல் வைக்கிறாங்க. அவன் பக்கத்துலேயே இன்னொரு கடை திறந்துக்கிறான். இளம் தலைமுறையினை குறிவைத்து இந்த போதை பழக்கம் வந்து கடந்த ஐந்து ஆறு ஆண்டுகளாக பெரிய அளவில் ஊக்குவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பது உண்மை. வெறும் கஞ்சா மட்டும் இல்லை, மற்றதும் மற்ற பல பொருட்களும் வந்துக்கிட்டு இருக்கு. டாஸ்மாகை விட பெரிய ஆபத்து போதைப் பொருள் தான்.
ம்.
பட் அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்கிற மாதிரி காட்டிக்கொள்கிறது, ஓரளவு நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனால் எடுக்கப்பட வேண்டிய அளவுக்கு நடவடிக்கை இல்லை என்பது தான் வருத்தப்பட வேண்டிய விஷயம். சில கருப்பாடுகள், காவல்துறையில் உள்ள சில கருப்பாடுகள், அவர்களுடைய ஆதரவோடையும் இது நடக்குது அப்படின்றாங்க. அது இவ்வளோ பெரிய உங்களுக்கு வந்து ஒரு நெட்வொர்க்கு இவ்வளோ தூரம் வெள்ளமாக கஞ்சா ஓடுதுன்னா அப்போ அது கண்டிப்பாக மேலே யாரோ உயர் பதவிகளில் உள்ளவங்களோட மறைமுக ஆசீர்வாதம் இருக்கிறதா என்ற கேள்வி எழுவது இயல்பானது உங்களுக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் மாசு தேவையில்லாமல் பேசி வாயை விட்டு கெடுத்துக்கிறார் அவர் வந்து. அவர் சொன்னது ஜீரோ கல்டிவேஷன், பயிரிடுதலை பற்றி சொல்கிறார்.
ஓகே.
அது இல்லை, பட்டு அவைலபிலிட்டி வருது இல்லை. அப்புறம் திருட்டுத்தனமாக வளர்க்குறவன் இருப்பான். அது நீங்கள் இப்போ தேனி மாதிரி இடங்களெல்லாம் கூட வந்து கா பெரிய இப்போ ஐம்பது ஏக்கர் நூறு ஏக்கர் போடும்போது நடுப்புற ஒரு சின்னதாக ஒரு கால் ஏக்கரில் போடுறான்னு வச்சுக்கோங்க, ஒன்றுமே பண்ண முடியாது.
ம்.
அந்த சிக்கல் இருக்குது உங்களுக்கு வந்து. அப்புறம் அந்த மலையோர பகுதிகள் அங்கே பயிரிடப்படுவது, அதனோட அவைலபிலிட்டின்றது வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. பயிரிடுவது அதிகாரபூர்வமாக பயிரிடுதல் கிடையாது.
தெரியாமல் ச விரோதமாக சட்டவிரோதமான பயிரிடுதல் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. தமிழ்நாட்டிலையும் இருக்குது. இல்லைன்னா இவ்வளோ தூரம் அவைலபிலிட்டி உங்களுக்கு இருக்காது.
ம்.
ஆகவே அந்த வார்த்தை அவர் மாசுவோட வார்த்தை என்பது தவறு, அதை அவர் சொல்லியிருக்கக்கூடாது. இது இன்னமும் கேலி பொருளாக்குது, அரசாங்கத்தோட கடமைகளை வந்து கேலி பொருளாக்குது. கவர்மெண்ட் சீரியஸாக இல்லை, மந்திரி ஆளாளுக்கு ஒன்று பேசுகிறோம். இந்த பக்கம் சபாநாயகர் வந்து கஞ்சா தானாக வளரும்ன்றாரு. பெரிய பெரிய விஞ்ஞான கண்டுபிடிப்புகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது திமுக ஆட்சியில். நடமோ யதார்த்தம் பெரிய அளவில் இன்றைக்கி மாணவர்கள் பலியாகி கொண்டிருக்கிறார்கள். இளம் இளைஞர்கள், இளம் பெண்கள், பெண்கள் பெரிய அளவில் புகைப்பவர்கள், புகைப்பிடிக்கக்கூடியவர்கள், போதைப் பொருளுக்கு அடிமையாகக்கூடிய பெரிய அளவில் இந்தியா பூரா இருக்க பிரச்சனை. தமிழகத்தில் இது ஒரு பெரிய சிக்கல் தான், அதில் சந்தேகமே கிடையாது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா இப்போ இருபத்தாறில் யார் ஆட்சிக்கு வந்தாங்கன்னாலும் அவங்களுடைய சவால்களில் ஒரு பெரிய சவாலாக அந்த போதை கலாச்சாரத்திலேருந்து தமிழ்நாட்டு மக்களை மீட்பது இருக்கும். ஆனால் அதை அங்கீகரிக்க மறுக்கிறாங்க அவங்க. அவங்க வெறுமனே வந்து பொருளாதார சிக்கல்களை, நிதி சிக்கல்களை, நிதி நெருக்கடியை, மதவாதத்தை, சாதியவாதத்தை தான் வந்து கவனமாக வச்சுக்கிறாங்களே ஒழிய போதை கலாச்சாரத்தை எந்த அரசும் ஒரு சவாலாக எடுத்துக்கிட்டதாக தெரியல. இருபத்தாறில் கண்டிப்பாக அது ஒரு சவால் தமிழ்நாட்டுக்கு, எந்த சந்தேகமும் வேணாம் உங்களுக்கு. ஆனால் கட்சிகள் தங்களுடைய மேனிஃபெஸ்டோவில் அதை பற்றி ஏதாவது சொல்ல போகிறாங்களா? அப்படியே சொன்னாலும் வெறும் வாய் வார்த்தையாக இருக்க போதா? ஆக்ஷன் பிளான் என்ன? இந்த மாதிரி பல விஷயங்கள் அதில் இருக்குது. இது வெறும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அல்ல, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இது எது திமுக பிடிக்கலன்னு அண்ணா திமுக, அண்ணா திமுக பிடிக்கலன்னா திமுகவும் மாறி மாறி ஒருத்தரை ஒருத்தருக்கு லாவணி கச்சேரி பாடிக்கிட்டு, ஒருத்தர் கழுத்தில் ஒருத்தர் கத்தியை வச்சுக்கிட்டு அரசியல் செய்யக்கூடிய விஷயம் மட்டுமல்ல. அப்படி தான் அது இப்போ இருக்குது. இது அடிப்படையில் ஒரு அரசியல் பிரச்சனையோ, அரசியல் பிரச்சனை மட்டுமல்ல, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மட்டுமல்ல, இது அடிப்படையில் ஒரு சமூக பிரச்சனையாக இன்றைக்கி மாறிடுச்சு. சமூகமும் ஒத்துழைக்கலைன்னா இதை ஒழிக்க முடியாது, அதில் எந்த சந்தேகமும் வேணாம் உங்களுக்கு. விதவிதமான போதைப் பொருட்கள் வருது உங்களுக்கு, வெறும் கஞ்சா மட்டும் கிடையாது. விதவிதமான பல வித விதங்களில் போதைப் பொருட்கள் இன்றைக்கி நடமாட்டம் அதிகமாகிடுச்சு. குறிப்பாக பலியாகுபவர்கள் இளைஞர்களாக, இளம் பெண்களாக, மாணவர்களாக இருப்பது தான் வந்து இந்த பிரச்சனையோட இன்னொரு முக்கியமான அம்சமாக நான் பார்க்கிறேன்.
ஓகே சார், அந்த திருத்தணி சம்பவத்தில் தோழமை கட்சிகளே வந்து தமிழ்நாட்டுக்கு இது ஒரு பெரிய தலைகுனிவுன்னு சொல்கிற அளவுக்கு அந்த சம்பவம் அமைந்திருக்கு. இப்போ என்னதான் வந்து இது ஒரு சமூக பிரச்சனைனாலும் திமுக அரசின் மீது தானே பழி வருது.
கண்டிப்பாக நான் வந்து திமுக அரசை வந்து காப்பாற்றுற வேலையில் செய்யலை, திமுக அரசை ஒன்றும் நான் தப்ப வைக்கல, திமுக அரசுக்கு இதில் பொறுப்பு இல்லைன்னுலாம் நான் சொல்லலை. பெரும் பொறுப்பு திமுக அரசுக்கு இருக்குது, திமுக கட்சிக்கும் இருக்குது. கூட்டணி கட்சிகள் கேட்பது நியாயமான கேள்வி தான் உங்களுக்கு. ஏன்னா வீடியோவில் வருது, இப்போ வீடியோ இல்லைன்னா அதோட இம்பேக்ட் வந்து வேறு, விஷுவலாக நீங்கள் ஒன்றை பார்க்கும்போது அதோட இம்பேக்ட் என்பது உங்களுக்கு வேறு.
ம்.
இது வந்து அதே சமயத்தில் இனவெறி தாக்குதல் கிடையாது.
ம்.
அவன் வட மாநிலத்தை சேர்ந்தவன் என்பதால் தாக்கப்படவில்லை.
ஆமாம்.
இவர்கள் போதை வெறியில் இருக்கிறார்கள். அவன் ஏதோ வந்து அந்த ம ம மனிதர் வந்து ஏன் இப்படி பண்ணுறீங்க, கத்தியை உள்ள வைங்க சொன்னது உங்களை கோபப்படுத்தியிருக்கு. சி அந்த இடத்துல யார் இருந்தாலும் அவங்க கதி தான்.
ஆமாம்.
அந்த இடத்துல யார் இருந்தாலும் அந்த க அவங்க கதி இதுதான். இவர்கள் ஒரு படி மேலே போகிறாங்க. மனிதாபிமானம் அறவே செத்து போகுது. ஒரு மனிதனை வெட்டுவது கொடுமைன்னா, பாவம்னா, அதை வீடியோ எடுத்து போடுறது அது எவ்வளோ பெரிய பாவம்? அதை விட பெரிய பாவம் இல்லை. சர்வசாதாரணமாக செய்ய முடியுதில்லை. இப்போ இன்றைக்கி ஒரு தகவல், பதினாறு வயது நிரம்பிய ரெண்டு சிறுவர்கள் சீர்திருத்த பள்ளியில் இது மாதிரி தவறு செஞ்சுட்டு ஒரு வருஷமும் என்னமோ இருந்துட்டு வெளியில் வந்து வெளியில் வந்து பட்டாக்கத்தியோட சுற்றி மிரட்டி வீடியோ எடுத்து அதை ரீல்ஸாக போடுறாங்க. இப்போ மறுபடியும் அரெஸ்ட் பண்ணிக்குள்ளே வைக்கிறாங்க.
ஆமாம்.
இப்போ இவங்க பதினெட்டு வயது நிரம்பினா தான் இவங்களை வந்து வயது வந்தவர்களுக்கான சட்டத்தின்படி தண்டிக்க முடியும். இப்போ வந்து சிறார் சட்டம், ஜுவனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட் படி தான் இந்த பதினேழு வயது இளைஞர்களை நீங்கள் கையாள முடியும்.
ஆமாம்.
ஆனால் மோடி அரசு ரெண்டாயிரத்தி பதினைந்தில் கொண்டு வந்த சட்ட திருத்தத்தின்படி வந்து குற்றத்தின் தன்மை ரொம்ப தீவிரமாக இருந்தால், பதினைந்து வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருந்தால் அவர்களை அடல்ட்டாக ட்ரீட் பண்ணி சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம். அதை வந்து மேஜிஸ்ட்ரேட்ஸ் அல்லது அதற்கான குழு முடிவு செய்யும் என்று ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்ததாக எனக்கு நினைவு, முழுவதுமாக எனக்கு ஞாபகம் இல்லை.
ம்.
ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்கள் நல்ல வழக்கறிஞர்கள் யாரையாவது பேட்டி எடுப்பீர்களே ஆனால் பேட்டி எடுங்க, அவங்க சொல்லுவாங்க. ஏதாவது இப்போ இந்த திருத்தணி இன்சிடெண்ட்டில் கைதாகி இருக்கக்கூடிய பதினேழு பேர் சிறார் சட்டங்களின் கீழ் ஜுவனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட் படி தான் அவர்கள் மீது விசாரணை நடக்குமா, அல்லது ரெண்டாயிரத்தி பதினைந்தில் கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தத்தின்படி இந்த குற்றத்தின் தன்மை கருதி இவர்களை அடல்ட்டாக ட்ரீட் பண்ணி வழக்கு நடக்குமா? ஏன்னா அடல்ட்டாக ட்ரீட் பண்ணிங்கன்னா பதினெட்டு வயது பூர்த்தி அடைஞ்சவங்கன்னா அவங்களுக்கு ஆயுள் தண்டனை வரைக்கும் கூட போகலாம், அல்லது பத்தாண்டுகளுக்கு மேலே வரைக்கும் கூட போகலாம்.
ம்.
ஆனால் சிறார் சட்டங்களின்படி போட்டிங்கன்னா அவனை இருபத்தோரு வயதுக்குள்ளே நீங்கள் வந்து கூர்நோக்கு இல்லத்துலையோ சீர்திருத்த பள்ளியிலையோ வச்சுட்டு திரும்ப அனுப்பிட வேண்டியதுதான்.
ஆமாம்.
அவன் திரும்ப வந்து அதே செய்வான், அதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆகவே இந்த இதில் கிளாரிட்டி தேவைப்படுது. அரசு இது எனக்கு தெரிஞ்சு இதை யாரும் கேட்டதாகவும் தெரியல செய்தியாளர்கள். அவர் அஸ்ரா கார்கு கிட்ட பேட்டி எடுக்கும்போது கூட வந்து அவர் வந்து இது ஹேட் கிரைம் இல்லை, அது உண்மை. அஸ்ரா கார்கு சொல்கிறது, தமிழக காவல்துறை சொல்கிறது உண்மை.
ம்.
இது ஹேட் கிரைம், அது அதாவது இனத்தாக்குதல், ரேஷியல் அட்டாக் கிடையாது, கண்டிப்பாக கிடையாது.
ஆமாம்.
அது ரொம்ப ஆபத்து.
ஆமாம்.
போதைப் பொருளை பழக்கத்தை விட ஆபத்தானது ரேஷியல் அட்டாக்ன்றது.
ம்.
அது இல்லை, நிச்சயமாக இல்லை. வட மாநிலத்தார்ந்த சார்ந்தவன்லாம் தாக்கப்படலை. அவன் போதையில் யாராவது கேள்வி ஏற்று கேட்டால் அவங்கள என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டானுங்க, வெட்டிட்டானுங்க, அவ்வளோ. பட் இந்த கைது செய்யப்பட்டுள்ள இந்த சிறார்கள், இளைஞர்கள், அவர்கள் மீது ஜூனியர் ஜஸ்டிஸ் ஆக்ட் படி தான் ச நடவடிக்கை எடுக்க போகிறீங்களா, அல்லது அவர்களை அடல்ட்டாக ட்ரீட் பண்ணி நடவடிக்கை எடுக்க போகிறீங்களா? இதில் தமிழக காவல்துறையுடைய அணுகுமுறை என்ன என்ற கேள்வி அவரை கேட்கப்பட்டதாக எனக்கு தெரியல. மேபி நான் சரியாக பார்க்கலையே என்னமோ தெரியல, எனக்கு தெரிஞ்சது இல்லை. அது ரொம்ப முக்கியமான ஒரு விவகாரம். இப்போ இவங்களை பதினேழு வயது நிரம்பியவங்கள தான் ட்ரீட் பண்ணணும், சிறார் சட்டத்தின் கீழ் தான் கை பண்ணணும்னா மூணு வருஷத்தில் வெளில வந்துட போகிறோம்.
ஆமாம்.
இன்ஃபேக்ட் இந்த மாதிரியான குற்றங்களை சில கூலிப்படை பதினேழு வயசு பசங்களை பதினாறு வயசு பசங்களை வச்சு பண்ணுறது என்னென்னா, இதை பாரு, நீ வெளியில் வந்துடுவ, நீ வந்து ஜ ஜுவனைல், நீ வந்து பதினெட்டு வயது பூர்த்தி அடையலை, அதனால் ரெண்டு வருஷத்தில் உன்னை நாங்கள் வெளியில் எடுத்துருவோம், உன் குடும்பத்துக்கு இவ்வளோ லட்சம் கொடுத்துட்றோம், நீ இவனை போட்டுரு அவனை போட்டுருன்னு அதை யூஸ் பண்ணுறாங்கன்னு ஒரு தகவல் வந்தது. அது வந்து சில நேரங்களில் கூலிப்படைகள் செய்யக்கூடிய வேலை.
ம்.
அல்லது இந்த சிறார்களே வந்து காசு கொடுத்தாங்கன்னா இவர்களே போய் வந்து அந்த தவறான வழியில் போகிறதுக்கு. ஏன்னா பதினெட்டு வயசு ஆயிடுச்சுன்னா ஆயுள் தண்டனை, பதினேழு வயசு முந்நூற்றி அறுபத்தி நாலு நாள்னா உனக்கு வந்து சிறார் சட்டம், நீ மூணு நாளில் வந்துடலாம், மூணு வருஷத்தில் வெளில வந்துடலாம்.
ம்.
அப்போ இதை பயன்படுத்தி இந்த பதினாறு வயது பதினேழு வயது உள்ளவர்கள் இந்த கொடும் குற்ற செயல்களுக்கு பயன்படுத்தப்படுகிறார்கள் என்ற காரணத்தின் அடிப்படையிலும் தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மோடி கவர்மெண்ட் வந்து ஓராண்டுக்குள்ளே ஜூனல் ஜஸ்டிஸ் ஆக்டில் அந்த திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டது.
ஓகே.
பட் குழந்தை நல செயற்பாட்டாளர்கள் அதை எதிர்க்கிறாங்க. பதினெட்டு வயசுனா அது பதினெட்டு தான் இருக்கணும், பதினேழு வயசு பையனா அவன் குழந்தை தான், அவன் கொலையே பண்ணியிருந்தாலும் அவனை வந்து நீ வந்து அடல்ட்டாக ட்ரீட் பண்ணக்கூடாதுன்னு அவங்க வாதத்தை அவங்க வைக்கிறாங்க. பட் சட்டம் என்ன சொல்லுதுன்னா பதினாறு பதினேழு எனக்கு தெரிஞ்சு நீங்கள் அந்த வயதுன்னா குற்றத்தின் தன்மை ரொம்ப கொடூரமாக இருந்ததுன்னா அவனை அடல்ட்டாகவே ட்ரீட் பண்ணலான்னு வருது. ஸோ இது ரொம்ப ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம் தான். இன்ஃபேக்ட் இது வந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் ஒரு பக்கம் சிக்கல்னா சமூகத்துக்கு பாலியல் குற்றங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு பதினேழு வயது சிறுவன் ஒரு பதினைந்து வயது சிறுமி அல்லது பதினாறு வயது சிறுமியை வந்து வன்புணர்வு செய்து விடுகிறான்னா அவனுக்கு வந்து தண்டனை கிடையாது.
ம்.
உங்களுக்கு தண்டனை இருந்தாலும் சிறார் சட்டத்தின் கீழ் தான் தண்டிக்க முடியும்.
ம்.
அவனை நீங்கள் அடல்ட்டாக ட்ரீட் பண்ண முடியாது. அவன் அப்போ இந்த சீர்திருத்த பள்ளியில் இருந்துட்டு ரெண்டு வருஷத்தில் மூணு வருஷத்தில் வெளில வந்துடுவான். அவன் பதினாறு வயசில் குழந்தைய பெற்றுட்டு, பதினாறு இல்லைங்க நான் பார்க்குறேன் பதிமூணு வயசு குழந்தைய பெண் குழந்தைகள் வந்து கர்ப்பமாகி பதினாலு வயசில் குழந்தை பெற்று, பதினாலு வயசு குழந்தை கர்ப்பமாகி பதினஞ்சு வயசில் குழந்தை பெற்றுட்டு அவனும் அடல் ஜூனையில் அவனும் எஸ்கேப் ஆகிடுவான். அண்டரேஜ் ப்ரெக்னென்சின்னுவாங்க, வயது வராமல் கர்ப்பம் தரிக்கக்கூடிய பெண்களோட எண்ணிக்கை தமிழ்நாட்டில் அதிகமாக தான் இருக்குது இன்றைக்கி. இதில் வந்து இத்தகைய குற்றங்களில் ஈடுபடக்கூடியவர்கள் வந்து பதினாறு பதினேழு வயது இளைஞர்களை சிறார்களாக இருப்பது அவர்களை சட்டத்தின் பார்வையிலிருந்து தப்ப வைக்கிறது. ஏன்னா அவன் ஜ சிறார் சட்டங்களின் கீழே வந்துடுவான்.
ம்.
இப்போ இந்த போதைப் பொருளை எடுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திருத்தணி இன்சிடெண்ட்டில் இந்த மூணு பேரை எப்படி இவங்க கையாளப் போகிறது தமிழக அரசு, தமிழக காவல்துறை என்ற கேள்வி எழுது. அது வெறும் சிறார் சட்டங்கள் தானா அல்லது அவங்க மேலே நீங்கள் வேறு என்ன சட்டப்பிரிவின் கீழ் நடவடிக்கை எடுக்க போகிறீங்க அப்படின்னு.
ஓகே சார், விசிகா எம்பி ரவிக்குமாரும் இதையே சுட்டிக்காட்டி சொல்லியிருந்தார். என்சிஆர்பி ரிப்போர்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நூற்றி ஒரு பேர் வந்து இந்த பதினேழு வயசுக்கு உட்பட்டவர்கள் இந்த மாதிரியான குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டிருக்காங்க, கொலைகளில் ஈடுபட்டிருக்காங்க. இப்போ யாரோ ஒருவர் இவர்களை தூண்டிவிட்டு கூட செய்யலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு அறிக்கையை கொடுத்துருந்தாரு.
அதுதான் நான் இவ்வளோ நேரம் சொல்லிகிட்டு இருக்கேன் உங்களுக்கு. இன்ஃபேக்ட் அந்த ஏஜை வந்து உங்களுக்கு பதினெட்டுலேருந்து சிறார் சட்டங்களை பதினாறாக மாற்றணும்னு கொண்டு வந்தப்போ வைக்கப்பட்ட வாதங்களில் முக்கியமான ஒரு வாதம் என்னென்னா, பதினேழு வயசு பதினாறு வயசு ஆனவங்களை இது மாதிரி நீ தைரியமாக கொலை பண்ணிட்டு வா, நாங்கள் இவ்வளோ காசு உன் குடும்பத்துக்கு கொடுத்துட்றோம், உனக்கு ஒன்றும் இல்லை, நீ ரெண்டு வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு வந்துடுவ, அது சீர்திருத்த பள்ளி தான், ஜெயில் மாதிரி கூட இருக்காது, நாங்கள் நீ பதினெட்டு வயசு பூர்த்தி அடைஞ்சோன்னா உன்னை கொண்டு வந்துடுவோம் வெளியில், அல்லது இருபத்தோரு வயசு பூர்த்தி அடைஞ்சோன்னா கொண்டு வந்துடுவோம், அதிகபட்சம் மூணு வருஷம் நாலு வருஷம் இருப்ப நீ, அதுக்கு முன்னாலே கூட நாங்கள் உன்னை எடுத்துருவோம், இப்படிலாம் ஆசை வார்த்தை காமிச்சு குடும்பங்களுக்கு காசு கொடுத்து தான் அதை செய்கிறாங்க. அதனால் நம்ம வயசை குறைக்கணும்.
இதில் தெரியாமல் செஞ்சுட்டான்னா மன்னிக்கலாம், பட் தெரிஞ்சு செஞ்சானா வயதை காரணம் வச்சு அவன் தப்பக்கூடாது. அப்போ அந்த குற்றத்தின் தன்மையை சம்மந்தப்பட்ட நபர் தெரிந்து செய்தாரா தெரியாமல் செய்தாரா என்பதை விசாரித்து கண்டறிய மேஜிஸ்ட்ரேட் தலைமையில் ஒரு குழு போடணும். இப்படிலாம் ஆலோசனைகள் சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
அதன் பிறகு தான் அந்த சட்டத்தை பதினெட்டுலேருந்து பதினாறாக கொண்டு வராங்க. இன்ஃபேக்ட் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டுலேயே வந்து உங்களுக்கு அது ப ப பதினாறில் இருந்தது பதினெட்டாக உயர்த்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மோடி கவர்மெண்ட் வந்தோன்னா பதினெட்டு மறுபடியும் பதினெட்டு தான். ஆனால் சில குற்றங்களுக்கு பதினாறு பதினேழுனா கண்டிப்பாக அவங்கள வந்து நம்ம அடல்ட்டாகவே ட்ரீட் பண்ணலாம்னா கொண்டு வரப்பட்டது.
ம்.
பட் நடைமுறையில் அது எப்படி சாத்தியம் ப செயல்படுத்தப்படுதுன்னா பெரிய அளவில் ஏமாற்றம் தான் மிஞ்சுது. இப்போ ரவிக்குமார் சொன்ன மாதிரி வந்து நூ நூறு கேஸ் வந்து உங்களுக்கு பதினேழு வயசுனா தெளிவாக பின்னால் வந்து இயக்குறான், கூலிப்படைகளால் இயக்கப்படுது.
ம்.
அதில் இவனே பதினேழு வயசில் இவனாவே வந்து காசு தானாகவே தேடி போய் இந்த மாதிரி சம்பவங்களை செய்யக்கூடியவங்களும் தெரிஞ்ச இந்த தவறுகளை செய்யக்கூடியவங்களும் இருக்காங்க. ஆக இது ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு தான்.
ஓகே.
ஓவராலாக போதைப்பொருள் பழக்கம் ஒன்று, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிப்பது, இளைஞ சிறார்கள் பயன்படுத்தப்படுவதுன்னா, மூணாவது வந்து போதைப்பொருள் பழக்கன்றது தமிழகத்தில் ஒரு பெரிய சிக்கல் தான். அதை தான் நான் சொன்னேன், இருபத்தாறு தேர்தல் ஆட்சியில் யார் ஜெயிச்சு வந்தாலும் இதுவும் ஒரு பிரச்சனை தான். ஆனால் ரெண்டு பேரும் திமுக அண்ணா திமுக அது பெருசாக கவலைப்படுறதா தெரியல. டிகே வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஆட்டிடியூடில் தான் அவங்க இருக்காங்க. ஆக்சுவலாக பள்ளிகள், பள்ளி வளாகங்கள், கல்லூரிகள் எல்லாமே வந்து போதைப்பொருள் கூடாரங்களாக மாறிக்கொண்டிருக்கின்றன. ஜூனியர் விகடன்லாம் அந்த கவர் ஸ்டோரி, ஆனந்த விகடன் ஜூனியர் விகடனில் தொடர்ச்சியாக ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்த பிறகு அந்த கவர் ஸ்டோரிஸை நீங்கள் பார்த்துருந்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், பார்த்துருப்பீங்க நீங்கள் வந்து.
ம்.
அதாவது வந்து தமிழ்நாடு வந்து போதைப் பொருளோட தலைநகராக மாறிக்கிட்டு இருக்குது.
ம்.
குறிப்பாக வந்து க கல்வி நிலையங்கள் அப்படின்னு. பஞ்சாபுக்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு உருவாகிட்டு இருக்குன்னு ஒரு பயம் இருக்குது. ஏன்னா பஞ்சாபில் இப்போ இருக்கக்கூடிய நிலவரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவிலே போதைப் பொருள் அதிகமாக பஞ்சாபில் தான் உங்களுக்கு இருக்குது. இத்தனைக்கும் மூணு கோடி மக்கள் தொகை, நமக்கு எட்டு கோடி, நம்மள பாதி மக்கள் தொகை கொண்ட பஞ்சாப் போதைப்பொருள் கலாச்சாரத்தின் தலைநகரமாக மாறி இருக்குது. பஞ்சாப் சமூகத்தோட நம்பர் ஒன் பிரச்சனை இன்றைக்கி போதைப்பொருள்.
ம்.
இளைஞர்கள், இளம் பெண்கள் வந்து விதவிதமான போதைகளுக்கு அடிமையாக கொண்டிருக்கிறார்கள். அதில் வந்து பாகிஸ்தான் பார்டரில் இருக்கிறதால அங்கேருந்து அதை கொண்டு வந்து போதைப் பொருளில் ஊடுருவத்துக்கு த கடத்துறது கடின, பெரிய ஒரு அதை தடுப்பது பெரிய கஷ்டமாக இருக்குது எல்லை பாதுகாப்பு படைக்கு எல்லாமே. ஆனால் பஞ்சாபில் பாகிஸ்தான்லேருந்து வர்றது மட்டும்தான் அது காரணன்றது முட்டாள்தனம். அது வருஷத்து அது எல்லா பிரச்சனைக்கும் பாகிஸ்தானை குறை சொல்கிற அந்த ஒரு ப மனப்பான்மை, அதுவும் ஒரு காரணம் பார்டர் பாகிஸ்தானில் இருக்கிறதால. அதை தாண்டி வந்து பஞ்சாபுக்குள்ளே வந்து பல்வேறு காரணங்களால் வேலைவாய்ப்பு குறையுது. ஏன்னா வந்து அக்ரேரிய விவசாய சமூகம் அது வந்து பஞ்சாப்ன்றது விவசாயத்துக்குள்ளே ஏற்பட்டிருக்க தேக்கம், அடுத்த துறைகளுக்கு போக முடியல, இதெல்லாம் சேர்ந்து பஞ்சாப் சமூகத்தோட மிகப்பெரிய பிரச்சனையாக இன்றைக்கி போதைப்பொருள் பழக்கம் வந்துகிட்டு இருக்கு.
ம்.
நம்முடைய வைகோ அவர்கள் ஒரு மாதத்திற்கு முன்பு இதை சுட்டி காட்டி பேசினார்.
ம்.
தமிழகம் ஒரு பஞ்சாப் மாதிரி மாறிவிடக்கூடாது போதைப்பொருள் பழக்கத்தில்னு. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி இந்தியாவிலோட எல்லைப்புற மாகாணங்களில் இந்த சிக்கல் பஞ்சாபில் இருக்குது. தமிழ்நாடு வந்து கடலோர பகுதியாக இருக்கிறதால இந்த சிக்கல் வருது நமக்கு. யார் ஆட்சிக்கு வந்தாலும் இருபத்தாறில் என்ன அஞ்சு ஆறு மாதத்தில் ஒரு புது கவர்மெண்ட் வரப்போகுது.
ஓகே.
இது ஒரு சவால் தான். ஆனால் ஆட்சியாளர்களுக்கு திமுகவுக்கு இதில் பெரிய பொறுப்பு இருக்குது. திமுக ஆட்சிக்கு வந்த இந்த ஐந்து ஆண்டுகளில் இந்த பழக்கம், இந்த இந்த சுச்சுவேஷன் மோசமாக இருக்குன்றது உண்மை. எடப்பாடி பீரியடில் கூட இவ்வளோ மோசமாக இல்லை.
ம்.
ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்த பிறகு இந்த போதை கலாச்சாரம் என்பது தமிழகத்தில் ஒரு பெரிய சவாலாக அரசுக்கும் சமூகத்துக்கும் உருவெடுத்திருப்பது என்பது உண்மைதான். இப்போ அடுத்து யார் வந்தாங்கன்னாலும் அவங்க அதை எப்படி கையாள போகிறாங்க? ஏன்னா இவங்க ஆரம்பித்து வச்சுட்டாங்க. அடுத்து அதிமுகவே வந்தாலும் அவங்களால இதை எந்த அளவுக்கு சமாளிக்க முடியும், நார்மல்சி வருமானது நமக்கு தெரியல. மறுபடியும் சொல்கிறேன், இதை முற்றிலும் ஒழிப்பது இயல்பானது, இயலாதது. கட்டுப்படுத்தலாம், கணிசமான அளவு கட்டுப்படுத்தலாம். ஆனால் தமிழ்நாட்டில் இப்போ இருக்கிறது வந்து அது கட்டுப்பாடு இல்லாமல் காட்டாற்று வெள்ளமாக ஓடிக்கிட்டு இருக்குன்றது தான் உண்மை. அதில் எந்த சந்தேகமும் வேணாம்.
ஓகே. Okay sir. புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது திருமங்கலத்தில் ஏழு வயது சிறுமியை வந்து மது போதையில் ஒரு இளைஞர் வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காரு. அதே நேரத்தில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது அதுக்கு முன்னாடி ஒரு காவலரை கத்தி எடுத்து குத்த ஒரு வாலிபர் முயற்சித்திருக்கிறார் போதையில். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை.
இல்லை, இது இல்லை தம்பி, இது இதான் ஐசோலேட்டட் இன்சிடென்ட் தம்பி. இதை ஒன்றை மட்டும் வச்சு ரெண்டு மூணு இன்சிடெண்ட்டை வச்சு நீங்கள் சொல்ல முடியாது. இது இந்தியா பூராவே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ இந்த மாதிரி செய்திகளை வெளியிடுறதுல ஊடகங்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்பற்ற தன்மையும் இப்படிப்பட்ட சம்பவங்கள் அதிகமாக நடப்பதற்கு ஒரு காரணம். இப்போ திருத்தணி இன்சிடெண்ட்டை பற்றி பெரிய அளவில் நீங்கள் வீடியோ போட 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 அதுக்கு அடுத்து ஒரு இன்சிடெண்ட், ஒரு பா ப வியாபாரி, புடவை வியாபாரியை இதே மாதிரி ரயில்வே ஸ்டேஷனில் வச்சு குத்துறான்.
ஆமாம்.
அது பேர் ஆங்கிலத்தில் காப்பி கேட் கில்லிங்னுவாங்க.
ம்.
காப்பி கேட் ஆக்டிவிட்டீஸ்னால் ஒரு சம்பவம் நடந்தனா அதே மாதிரி இன்னொரு சம்பவத்தை செய்கிறது. அது அந்த குற்ற மனப்பான்மை உள்ளவர்கள், குறிப்பாக சமூக வலைதளங்களில் இன்றைக்கி இளைஞர்கள் பெரிய அளவில் இயங்கிறது, இன்ஸ்டாகிராமு ரீல்ஸ் போடுறதுன்றது, கொலையை ரீல்ஸ் எடுத்து போடுற அளவுக்கு மனிதனுடைய புத்தி மழுங்கி போயிருக்கு.
ம். ம்.
இது காலகாலமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். காப்பி கேட் கில்லிங்னு ஒரு கொலை நடந்தது, ஒரு இளம் பெண் வந்து காதலிக்க மறுத்த இளைஞனால் குத்தி கொல்லப்படுகிறாள்னா அந்த மாதிரி ஒரு மூணு சம்பவம் நாலு சம்பவம் நடந்து போகும்.
ம்.
அதெல்லாம் வந்து that's call ஆங்கிலத்தில் உளவியல் ரீதியாக காப்பி கேட் காப்பி கேட் கில்லிங்னுவாங்க. அப்படியே காப்பி அடித்து ஒன்றை போல் ஒன்று மறுபதிப்படித்து செய்வது. இப்போ இந்த சம்பவத்தை கூட நீங்கள் திருத்தணி சம்பவத்தில் கூட பார்த்தீங்கன்னா அந்த விஷுவல்ஸை ரிமூவ் பண்ணணும்னு தமிழக காவல்துறை எக்ஸ் வலைதளத்துக்கு கடிதம் எழுதியிருக்கு, பார்த்துருப்பீங்க நீங்கள்.
ஆமாம், எழுதியிருக்காங்க.
நம்முடைய சைபர் செல் டிஜிபி, ஒரு பேர் சந்தீப் மிட்டல் நினைக்கிறேன், அவர் பேர் டிஜிபி ரேங்க் அதிகாரி, அவர் வந்து சமூக சோஷியல் மீடியாவுக்கு க லெட்டர் போட்டிருக்காங்க, தமிழக காவல்துறை கடிதம் எழுதியிருக்கு, இதெல்லாம் இந்த பிளாட்ஃபார்மில் வந்து எடுங்கன்றாங்க.
ம்.
அது அது உண்மை. ஏன்னா இது இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இன்சிடெண்ட்டை பார்த்து இன்னொருத்தன் பண்ணுறான். திருத்தணியில் அந்த கொடூரமான செய்கையை மனிதன் அடிப்படையில் மிருகம் என்பதற்கு அது உதாரணம்.
ம்.
நீங்கள் ஒருத்தனை வெட்டுறீங்க, வெட்டவே முடியாது. காசு கொடுத்தா கூட இப்போ உங்கள் கையில் காசு கொடுத்து ஒரு கத்தியை கொடுத்து வெட்ட சொன்னீங்களா, வெட்டுவீங்களா? வெட்ட மாட்டீங்க இல்லையா?
ம்.
முடியாது. காய்கறி வெட்டுறதுக்கே யோசிப்பீங்க.
ஆமாம்.
ஆளை வெட்டுறதுன்றது பெரும்பாலானவங்களால முடியாது. இப்போ அதை வெட்டுறான், குற்றத்தன்மை உள்ள உரு உருவாகுது உங்களுக்கு. வந்து வெட்டிட்டு போயிடுவாங்க. அந்த காலத்தில் வெட்டுறதை வீடியோ எடுக்கிறான்னா, அதை தம்ஸ்அப் போட்டு ரீல்ஸ் போடுறான்னா, அப்போ மனிதன் வந்து அடிப்படையில் முழு அளவில் மிருகமாகிவிட்டான். இப்போ இதை ரீல்ஸ் போடும்போது அடுத்து இன்னொருத்தன் வந்து என்ன பண்ணுறான், அவன் பட்டாக்கத்தியோட சுற்றுறான்.
எவனா மாட்டினா அவனை வெட்டுவான், வெட்டிட்டு அவனும் வீடியோவை நேற்று போடுறான், பட்டாக்கத்தியோட சுற்றுறவன் ரீல்ஸ் போடுறான்.
ம்.
அதனால தான் இப்போ இந்த வீடியோவை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணுங்கன்னு கேட்குறது நியாயமானது தான். நீங்கள் ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி சட்டம் ஒழுங்கை பராமரிக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய சவாலாக உரு உருவெடுத்துட்டு இருக்கு. அதே மாதிரி சம்பவங்கள் நடக்க ஆரம்பிக்கின்றன. இப்போ அதே மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது என்ன பண்ணுவீங்க நீங்கள்? இதை தடுப்பதற்கு என்ன வழி? அவன் கேட்பானான்னு தெரியாது. எக்ஸ் வலைதளம் நம்மளெல்லாம் மதிக்க கூட மாட்டான் அவன்.
ம்.
சமூக வலைதளங்கள் வந்து பெரிய ஜெயண்ட் டெக்னாலஜிஸு, நம்மளெல்லாம் அவன் மனுஷனாவே மதிக்க மாட்டான். ரொம்ப டாப் லெவலில், இந்திய அரசு லெவலில், மோடி லெவலில், அந்த லெவலில் போனால் தான் மதிப்பானே ஒழிய ஒரு மாநில அரசோ ஒரு டிஜிபி சுத்தமாக மதிக்க மாட்டானுங்க அவன். இதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு சிக்கல். இந்த மாதிரியான ஒரு இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய சப்ஜெக்ட் என்னென்னா, ஆஸ்பெக்ட் இந்த சப்ஜெக்டில் இந்த கட்டுப்பாடற்று காட்டாற்று வெள்ளமாய் இன்று ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த போதை பழக்கம், போதை கலாச்சாரத்தில் சமூக வலைதளங்களின் பங்களிப்பு என்ன? சமூக வலைதளங்கள் இதை எப்படி கையாளுகின்றன? இந்த பழக்கம் எல்லா காலத்திலையும் இருந்திருக்குங்க. கற்பகோடி காலம் தொட்டு இருக்கும். மனிதன் இருக்கும் வரை கஞ்சா இருக்கும், போதைப் பொருட்கள் இருக்கும், சந்தேகம் வேணாம் உங்களுக்கு. மனிதன் இருக்கும் வரை இது இருக்கும். உங்கள் இலக்கியங்கள்லேருந்து அதுக்கு வந்து ஏகப்பட்ட உதாரணங்கள்.
ம்.
அதான் நான் சொன்னேன்ல, history of mankind is history of கஞ்சான்னுவாங்க. மனித இனத்தின் வரலாறு என்பது கஞ்சாவின் வரலாறு. ஆனால் அன்னைக்கு இன்றைக்குமான ஒரு பெரிய சவால், ஆபத்து அரசுகளுக்கு, காவல்துறைக்கு என்ன இருக்குன்னா, அன்னைக்கு சமூக வலைதளங்கள் இல்லை. இந்த அளவுக்கு அதை குளோரிஃபை பண்ணுறது, பெருசுப்படுத்துகிற, அதை புனிதப்படுத்துகிற அல்லது அதை பிரபல்யப்படுத்துகிற ஆட்டிடியூடு இல்லை அன்னைக்கு இல்லை.
ஓகே.
நீங்கள் இருபது வருஷமாக இந்த சம்பவம் நடந்ததுன்னா தினத்தந்தி பேப்பரில் ஒரு ஃபோட்டோ வரும் இல்லையா, ஒரு நியூஸ் வரும் சின்னதாக, ஆல் இண்டியா ரேடியோவில் ஒரு நியூஸ் வரும், தூர்தர்ஷனில் ஒரு நியூஸ், இவ்வளோதான்.
ஆமாம்.
இன்றைக்கி கையளவு உலகம் அத்தனை பேரும் பார்க்குறான்ல, அதை பார்க்குறதுல ஒரு இருபது பர்சன்டாவது வந்து வகரம் பிடிச்சவனாக இருப்பான்.
ம்.
அவன் கத்தியை தூக்குறான், அவனும் வீடியோ போடுறான். அதை கூர்நோக்கு இல்லத்தில் ரெண்டு வருஷம் வச்சுருந்துட்டு வெளியில் விட்டவனை வந்தோன்னா பட்டாக்கத்தி எடுத்து ரோட்டில் சுற்றின வீடியோ போடுறான்னா என்ன பண்ணுவீங்க? ஆகவே தமிழகத்தின் மிகப்பெரிய சவாலாக உருவெடுத்திருக்கிற இந்த போதைப்பொருள் விவகாரத்தில் அரசுகளுக்கு ஒரு சவாலாக உருவெடுத்திருப்பது சமூக வலைதளங்கள், சோஷியல் மீடியா. சோஷியல் மீடியாவில் இந்த மாதிரியான செய்திகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய முக்கியத்துவம் இதை தடுக்கும் நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெரிய இடையூறை ஏற்படுத்து, இந்த சம்பவங்கள் அதிகரிக்குது. சமூக வலைதளங்களுடைய பொறுப்பின்மை பற்றியும் பேச வேண்டிய நேரம் வந்து இருக்கிறது தான் நம்ம பார்க்கணும்.
ஓகே சார், புத்தாண்டு நம்ம எல்லாரும் கொண்டாடிட்டு இருந்த நேரத்துலையுமே செவிலியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், தூய்மை பணியாளர்கள் தங்களுடைய போராட்டங்களில் ஈடுபட்டு கைதாகி இருந்தாங்க. நேற்றும் இன்றைக்கும் தங்களுடைய போராட்டங்களில் ஈடுபட்டிருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க போராட்ட களமாக மாறி இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி இருக்குது.
ஆமாம் தம்பி, இது ஒரு மூ நான்கு வாரங்களாக இதான் நடைமை. டிசம்பர் பூராவே பார்த்தீங்கன்னா தினமலர் எடுத்திங்கன்னா அவங்க அவங்க மட்டும்தான் கரெக்டாக போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
திருமண பக்கம்லாம் போராடி கொண்டிருக்கிறார்கள் தமிழகம் முழுவதும், குறிப்பாக சென்னை மாநகரில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், செவிலியர்கள், துப்புரவு பணியாளர்கள், இன்னும் பலர்.
நான்கரை ஆண்டுகளாக, நான்கே முக்கால் ஆண்டுகளாக வாக்குறுதிகளை கொடுத்து அதை நிறைவேற்றாமல் மக்களை திமுக அரசு ஏமாற்றியது. அதனுடைய பலனை என்ற அரசும் மக்களும் அனுபவிக்கிறார்கள். ஏன்னா இவன் தெருவில் இறங்கி போராடும்போது டிராஃபிக் அஃபெக்ட் ஆகுது, போலீஸுக்கு பிரச்சனை, மக்களுக்கு இடையூறு. கொடுத்த வாக்குறுதிகளை இவர்கள் நிறைவேற்றவில்லை, அதனுடைய பலனைத்தான் இன்று அனுபவிக்கிறார்கள். இந்த இன்னும் ஜோ ஜனவரி ஆறாம் தேதியிலேருந்து காலவரையற்ற போராட்டம்னு ஜாக்டோஜி அறிவிச்சிருக்கு.
ம்.
இன்றைக்கி ஏதோ பேச்சுவார்த்தை கூப்பிட்ருக்காங்க, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இந்த போராட்டம் நடைபெறுமே ஆனால் அது கண்டிப்பாக அரசுக்கு பெரும் நெருக்கடியை உண்டாக்கும். பதினாறு லட்சம் ஊழியர்கள், அதுவும் அவர்கள் பாரம்பரிய திமுக வாக்கு வங்கி.
ஆமாம்.
இதுதான் திமுகவோட நெருக்கடி. இப்போ எப்படியாவது இந்த போராட்டத்தை உடைக்கணும்னு பார்க்குறாங்க. ஏதாவது சால்ஜாப்பு சொல்லி கோரிக்கை நிறைவேற்றாமல் தப்பிச்சலான்னு பார்க்குறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. பேச்சுவார்த்தையில் சுமூக தீர்வு எட்டப்படாவிட்டால் கண்டிப்பாக வேலைநிறுத்தம் நடக்கும். வேலைநிறுத்தம் நடந்தால் அரசுக்கு நெருக்கடி, போலீஸை வச்சு அதை உடைப்பாங்க. அப்போ அது இன்னும் வந்து உங்களுக்கு வந்து மனங்கள் காயப்படும். வேலைக்கு வந்தால் கூட வந்து அரசின் மீதான வெறுப்போடு கடுமையான கோபத்தோடு தான் வருவாங்க. அது தேர்தலில் காட்டும். தங்களுக்கு எதிரான வாக்குகள் ரெண்டாக மூணாக உடையுது என்ற இருமாப்பில் தான் அரசு அரசு ஊழியர்களோட கோரிக்கைகளை தொடாமல் இருக்கிறது. ஒரு பக்கம் நிதி நிதி பற்றாக்குறை மெயின், இன்னொரு பக்கம் தைரியமாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன, இது என்ன அவங்க கோவப்பட்டு என்ன பண்ண போகிற, எதிர்க்கு எனக்கு எதிரான ஓட்டு மூணாக உடையுது, அந்த எண்ணம் அரசுக்கு ஒரு காரணமாக இருக்குது.
ம். ம்.
தேர்தல் கணக்கீடுன்னு படிக்கு எலெக்ஷன் க அந்த கால்குலேஷனில் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கு. அத்தனை பிரிவினரும் இன்று போராட்டத்தில் இருக்கிறார்கள். அரசு கஜானா காலி, இலவசங்களும் ஊழலும் மாநிலத்தின் நிதி நிலையை, மாநில கஜானாவை கிட்டத்தட்ட துடைத்தெறிந்து விட்டன. எல்லா மாநிலங்களையும் இதான் நிலைமை. தமிழ்நாட்டில் கொஞ்சம் கூடுதலாகவே சொல்லலாம். ஊழலும் குடும்ப அரசியலும் அரசு கஜானாவை துடைத்தெறிந்து கொண்டிருக்கின்றன.
திமுகவுக்கு எதிரான அலை தமிழகத்தில் வீசிக்கொண்டிருக்கிறது. அந்த அலை பெரிய சுனாமியாக மாறி திமுக ஆட்சி அகற்றும் என்று அன்புமணி சொல்றார்.
அது முழு அளவில் அவர் சொல்கிறது எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா இத்தனையும் மீறி ஒரு கடும் கோபம் இருக்குன்றது உண்மை. பட் இவங்களுக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமு, அது மெயின், அது ஒன்று, அந்த விடியல் பயணம். ரெண்டாவது எதிர்த்தரப்பில் வாக்குகள் மூணாக உடையிறது. இதை வச்சு பார்க்கும்போது அன்புமணி சொல்வது போல் இங்கே வந்து அரசுக்கு எதிரான ஒரு பெரிய அலை இருக்குது, அது சுனாமியாக மாறும் என்பதை இந்த நேரத்தில் இந்த நேரத்தில் நான் ஒப்புக்கொள்ள தயாராக இல்லை. அவர் தன்னுடைய விருப்பத்தை சொல்லுகிறார் என்று நான் நினைக்கிறேன். மேபி இன்னும் ரெண்டு மாதம் மூணு மாதம் இருக்குது கரெக்டாக, அதுக்குள்ளே நிலைமை இன்னும் மோசமாச்சுன்னா அப்போ அரசுக்கு நெருக்கடி முற்றலாம். இன்றைய சூழலில் கடும் நெருக்கடியில் அரசு இருக்குது, மக்களுக்கு ஆன்டி இன்கம்பன்சி கடுமையாக இருக்குது, நான் மறுக்கவில்லை. பட் இவங்களோட மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் எதிர்க்கட்சிகள் சிதறி கிடப்பது. எதிர்க்கட்சி ஒற்றுமை இல்லாமல் எந்த அரசும் வீட்டுக்கு அனுப்பப்பட்டதில்லை, அதையும் புரிந்து கொள்ளுங்கள்.
எதிர்கட்சிகளோட ஒற்றுமை இல்லாமல் ஆளும் கட்சிகள் தொண்ணூத்தொன்பது விழுக்காடு சாதாரணமாக ஆட்சி கட்டிலிருந்து அகற்றப்பட்டது கிடையாது. ஸ்டாலின் கவர்மெண்ட்டோட ஸ்டாலினுடைய மிகப்பெரிய அதிர்ஷ்டமே எதிர்கட்சிகள் என்று ஒற்றுமை இல்லாமல் சிதறி கிடப்பது. அது திமுகவை ஒரு வேளை காப்பாற்றலாம், திமுகவுக்கு எதிரான வாக்குகள் மூன்றாக உடைவதால். பட் இன்னும் மூணு மாதம் இருக்குது, இப்போதைக்கு உறுதியிட்டு சொல்ல முடியாது. பட் இந்த நேரத்தில் அன்புமணியோட ஸ்டேட்மெண்ட் ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாக இருக்குது, அது சுனாமியாக மாறும் என்பதை நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை.
ஓகே, பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க சார். மற்றும் ஒரு நாள் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி, நன்றி ராபின்சன்.